தென்மேற்கு பருவக்காற்று theni பக்கம் வீசும்போது சாரல் மலை சாரல். theni பக்கம் சாரல் வீசுறதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் ஊர் பக்கம் யார் வின் பண்ணுவாங்க அதை முத சொல்லுங்க. இந்த ஒரு கேள்வி தான் உங்கள் எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் theni பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் ஒவ்வொரு தொகுதியாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ரொம்ப ஸ்பெஷலான ஸ்டார் தொகுதியான ஆண்டிப்பட்டி தொகுதி தாங்க. ஏன்னா இதே ஆண்டிப்பட்டி தொகுதியில் தான் எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவில் ஹாஸ்பிட்டலில் இருந்துக்கிட்டே வின் பண்ணார். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா அவர்களும் இந்த தொகுதியில் 2 தடவை வின் பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஆண்டிப்பட்டி தொகுதி அதிமுகவோட கோட்டையாக வந்துருந்துச்சுங்க. ஆனால் இப்போ ஆண்டிப்பட்டி தொகுதியில் என்ன நிலைமை இருக்குது அப்படின்னா 2019 மட்டும்தான் அதிமுக கூட்டணி இங்கே லீட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2021, 24 2 தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தாங்க லீட் எடுத்திருக்காங்க. அதனால இப்போ இந்த தொகுதியில் இழுபறி தான் வந்து நீடிக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திமுக கூட்டணி வந்து 2024 தேர்தலில் 46.5% ஓட்டு வாங்கியிருக்காங்க. இதே 2024 தேர்தலில் அதிமுக பாஜக 2 பேருமே தனித்து வந்து போட்டிட்டாங்க. அவங்களோட ஓட்டை வந்து சேர்க்கும் போது 2024 வந்து 44.6% ஓட்டு வந்து வருது. அதனால இவங்க 2 பேருக்குமே வந்து வெறும் 2% தான் வந்து ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கு. அதனால ஓட் டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்கனால இந்த தொகுதியில் எந்த கட்சி வேணால் வின் பண்ணலாங்க. அதனால அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இவங்களோட இந்த ஸ்ட்ராங்கான தொகுதியில் ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை களமிறக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொகுதியில் டஃப்பாக போய் கூட அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த தொகுதியில் என்ன மாதிரி முடிவு வரப்போகுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ஓபிஎஸ் அவர்களோட சொந்த ஊரான பெரியகுளம் தொகுதியை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பெரியகுளம் தொகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடந்த 3 தேர்தல்கள் 2011, 21, 2024 3 தேர்தல்லையுமே திமுக தாங்க லீட் எடுத்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால 2026 தேர்தல்லையும் பெரியகுளம் தொகுதியில திமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா 2024 தேர்தல்லையும் திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வெறும் 6% வாக்கு வித்தியாசம் தானே வந்து வருது. இந்த 6% வாக்கு வந்து ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா அப்போ வந்து அதிமுக கூட்டணி வின் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்னு வந்து கேட்கலாம். ஸோ இங்கே தான் நம்ம என்ன ஒரு விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா பெரியகுளத்தில் இஸ்லாமியர்களோட வாக்குகள் வந்து கணிசமாக வந்திருக்கு. அதனால அந்த இஸ்லாமியர்களோட வாக்குகள் அப்படியே திமுக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியகுள தொகுதியில திமுக தான் வந்து வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அதனால தான் இப்போ பெரியகுள தொகுதியில திமுக தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய போடி தொகுதியை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். போடி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2019, 2021 இந்த 2 தேர்தல்லையுமே அதிமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. இதே 2024 தேர்தலில் என்ன இருக்கு அப்படின்னா திமுக கூட்டணி வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த போடி தொகுதியில யார் வின் பண்ணுவா அப்படின்றத அவ்வளோ ஈஸியாக சொல்ல முடியாதுங்க. இந்த போடி தொகுதியில தொடர்ந்து இழுபறி நீடிக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற தொகுதி என்ன அப்படின்னா கம்பம் தொகுதிங்க. இந்த கம்பம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2026 தேர்தலில் திமுக கூட்டணி தாங்க வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2019 தேர்தலில் மட்டும்தான் அதிமுக கூட்டணி இந்த கம்பம் தொகுதியில லீட் எடுத்திருக்காங்க. 2021, 2024 இந்த ரெண்டு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதுவும் லீடுனா சாதாரண லீடு இல்லைங்க, இமாலய லீடை வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 15% இருந்து 20% ஓட் பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால 2026 தேர்தல்லையும் திமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக லீட் எடுத்து வின் பண்ண வாய்ப்பு இருக்குங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போற முக்கியமான தொகுதி என்ன அப்படின்னா உசிலம்பட்டி தொகுதிங்க. உசிலம்பட்டி தொகுதியில இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னங்க இழுபறின்னு சொல்றீங்க? 2024 தேர்தலில் திமுக கூட்டணி 55% மேல வாக்கு வாங்கியிருக்காங்க. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் 20% மேல ஓட் டிஃபரன்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இழுபறின்னு சொல்றீங்க? 2026 தேர்தல்லையும் இதே மாதிரி திமுக கம்ஃபர்டபுளா வின் பண்ண தானே வந்து வாய்ப்பு இருக்கு. அது எப்படி இழுபறின்னு சொல்றீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஒரு விஷயத்த வந்து கவனிக்கணுங்க. உசிலம்பட்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தொகுதியில அதிமுகவுக்கும் நல்ல செல்வாக்கு இருக்கு, அமமுகவுக்கும் செல்வாக்கு வந்து இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியில அதிமுக 2019, 2021 ரெண்டு தேர்தல்லையுமே வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த உசிலம்பட்டி தொகுதியில அதிமுக அமமுக ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலை சந்திச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த தொகுதியில ஒரு பெரிய டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த உசிலம்பட்டி தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்கோம். இப்ப அடுத்து நம்ம பார்க்க போற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா சோழவந்தான் தொகுதிங்க. இந்த தொகுதியில அதிமுக 2019 மட்டும்தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்த ரெண்டு தேர்தல் 2021லையும் சரி 2024லையும் சரி, இந்த ரெண்டு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதுவும் லீடுனா சாதாரண லீடு இல்லை, இமாலய லீடு எடுத்திருக்காங்க. அதனால 2026 தேர்தல்லையும் இந்த சோழவந்தான் தொகுதியில திமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தத்துல பாராளுமன்ற theni தொகுதியை வந்து பார்க்கும்போது இருக்கிற 6 தொகுதிகளில் 3 தொகுதிகளில் வந்து திமுக லீட் எடுத்திருக்காங்க. மீதமுள்ள 3 தொகுதிகளுமே இழுபறியில வந்து இருக்குங்க. இந்த இழுபறியில இருக்கிற 3 தொகுதிகளை கூட அதிமுக கூட்டணி வின் பண்ணணும் அப்படின்னா அவங்க தனித்து போட்டிட்டாங்கன்னா வின் பண்ண முடியாது. அவங்களோட கூட்டணியில ஓபிஎஸ், தினகரன் இவங்க ரெண்டு பேரையுமே இணைச்சு தேர்தலில் வந்து களமிறங்கினா மட்டும்தான் அதிமுக கூட்டணினால வந்து வின் பண்ண முடியுங்க. இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை வந்து சேர்த்துக்கலனா கூட அதிமுக இந்த ஒட்டுமொத்த theni தொகுதியையும் அப்படியே சாமிக்கு விட்டுற வேண்டியதாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்து இருக்கு. நம்ம இந்த ஒரு விஷயத்த ஏன் இவ்வளோ முக்கியத்துவமாக சொல்கிறோம் அப்படின்னா, 2024ல வந்த தேர்தல் முடிவுகள் அப்படி. 2024 தேர்தலில் theni தொகுதியில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே தெரியும். அதிமுகனால தேனியில டெபாசிட் கூட வாங்க முடியல. இதே இந்த theni தொகுதியில தினகரன் அவர்கள் வந்து 5 தொகுதிகளில் வந்து ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருந்தாரு. அதிமுக கூட்டணி சோழவந்தான் தொகுதியில மட்டும்தான் ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருந்தாங்க. அதனால அதிமுக கூட்டணியில தினகரன் அவர்கள் இருக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதிமுக கூட்டணியில தினகரன், ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேர் இருந்தா மட்டும்தான் இந்த theni தொகுதி, அதாவது இந்த 6 தொகுதிகள்லையுமே டஃப் கொடுத்து கொஞ்சமாவது அதிமுகனால நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியும். அதை விட்டுட்டு அவங்களா தனித்து களமிறங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுகனால ஒன்றுமே சாதிக்க முடியாது. அதனால அதிமுக என்ன முடிவு எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த 2026 தேர்தல் அனாலிசிஸை என்னோட சொந்த தொகுதியான தேனியிலேருந்து நான் வந்து ஆரம்பிச்சிருக்கேன். அடுத்து எந்த தொகுதியை அனலைஸ் பண்ணலாம் அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அதே மாதிரி இந்த theni தொகுதிக்கு உட்பட்ட 6 தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தையும் என்னோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.